Hello government officer. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சிகள். இது நமக்கு டென்த்து ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஜஸ்ட் இன்ட்ரொடக்ஷன், அறிமுகமும் ப்ளஸ் வந்து பாளையங்களும் பாளையக்காரர்களும், ஓகேங்களா? இது நமக்கு டென்த்து ப்ளஸ் வந்து லெவன்த்து, இது ரெண்டுத்துலேயும் நமக்கு என்ன கண்டென்ட் இருக்கு இருக்குன்றது தான் பார்க்க போகிறோம், சரிங்களா ஆஃபீஸர்? ஸோ என்ன அப்படின்னாக்கா, இந்த அறிமுகத்தில் என்ன கொடுத்துருப்பா அப்படின்னாக்கா, ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் வந்து மூன்றாம் கர்நாடக போர் நடந்திருக்கும். எப்போது? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூணு இந்த காலகட்டம் நடந்திருக்கும். அதில் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றிருப்பாங்க. அவங்க வெற்றி பெற்றதை தொடர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய நிறுவனம் தான் நம்ம இந்தியாவில் வந்து என்ன இருந்துச்சு, கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, கரெக்டுங்களா? ஸோ அந்த கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்ற அந்த நிறுவனமானது தனது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி ஒருங்கிணைக்க தொடங்கியதுன்னு சொல்கிறாங்க. எனினும் உள்ளூர் ஆட்சியாளர்களும் நிலக்கிழார்களும் இதனை எதிர்த்தனர். நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை அப்படின்றது யாரிடம் வந்தது அப்படின்னாக்கா பூலித்தேவர். இதுவே நமக்கு நிறைய டைம் ரோஸ் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் வீரர் அப்படின்னா இவர் தான் சொல்லலாம். நாடு பிடிக்கும் அவர்கள் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினையானது திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் சேவலில் ஆட்சி புரிந்து வந்த பூலித்தேவர் இவரிடமிருந்து தான் வெளிப்பட்டது. ஸோ இதுவே நமக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஓகேங்களா? அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஆங்கிலேயர்கள் வந்து வெட் க கர்நாடக போர்லாம் வின் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, தன்னுடைய அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி இந்தியா முழுவதும் நம்ம தான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம தான் ஆளணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து உள்ளூர் ஆட்சியாளர்கள், அதான் நம்ம இந்தியாவில் உள்ளூர் ஆட்சியாளர்களும் நிலக்கிழார்களும் வந்து எதிர்த்திருக்காங்க. அதில் முதல் எதிர்வினை யார் தான்? நம்ம பூலித்தேவர். அவர் எந்த பகுதியை ஆட்சி புரிந்து வந்தார்? திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் சேவல் பகுதியை ஆட்சி புரிந்து வந்தவர் ஆவார். அவங்களை தொடர்ந்து தான் யார் யார் வந்தாங்க? வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர் தான் நம்ம வந்து இந்த லெசன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதில் நமக்கு வந்து அடுத்தடுத்த பாட்டில் வரும், ஓகேங்களா? ஸோ பாளையக்காரர் போர் என அறியப்படும் இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு விட்டு சென்றது. ஸோ பாளையக்காரர் போர் என அறியப்படும் இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் நடைபெற்ற ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்து, ஓகேங்களா? ஸோ அந்த அந்த தேதியில் நடைபெற்ற ஒரு வேலூரில் வந்து நமக்கு வந்து புரட்சி, அதாவது வந்து வேலூர் கோட்டை இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து ஒரு புரட்சி நடந்திருக்கும். அந்த புரட்சிக்கே வந்து காரணமாக இருந்ததாகவே வந்து இந்த பாளையக்கார போர்னே சொல்கிறாங்க. அதான் இந்த பாளையக்கார போர் என அறியப்படும் இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்றதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் பிரிட்டிஷாருக்கு எதிராக தோன்றிய இந்த தொடக்க கால எதிர்ப்பு பற்றி தான் நாம் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இந்த டென்த்தில் நமக்கு தமிழ்நாட்டில் யார் யார் என்னென்ன எதிர்த்தாங்க அப்படின்றது மட்டும் தான் பார்ப்போம், சரிங்களா ஆஃபீஸர்? ஸோ இதுதான் வந்து இன்ட்ரொடக்ஷன் அப்படின்றது, ஓகேங்களா? இப்போது ஆங்கிலேயருக்கு எதிரான மண்டல சக்திகளின் எதிர்ப்பு, அதாவது பாளையங்களும் பாளையக்காரர்களும். ஸோ பாளையம் அப்படின்ற சொல் அப்படின்றது ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதுன்னு சொல்கிறாங்க.
பாளையம் பாளையம் சொல்கிறோமே அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா என்ன சொல்கிறாங்க? பாளையம்னா ஒன்றும் இல்லைப்பா, பாளையம்னா ஒரு பகுதியோ இல்லைன்னா ஒரு இராணுவ முகாமையோ அப்படி இல்லையா ஒரு சிற்றரசையோ குறிப்பது தான் பாளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாளையக்காரர்கள், அதாவது பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் என்னவென்று குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னாக்கா போலிகார். இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை என்னவென்று குறிப்பிட்டனர் அப்படின்னாக்கா போலிகார் என்று குறிப்பிட்டனர். இந்த பாளையக்காரர்கள், அதாவது பாளையக்காரர்கள் என்ற தமிழ்ச் சொல்லானது இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கின்றது. அதாவது பாளையக்காரர்கள் என்ற தமிழ்ச்சொல் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டுகின்ற ஒரு குறுநில அரசு தான் வந்து பாளையம் அப்படின்ற பாளையக்காரர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த அமைப்பின் கீழ் தான் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் என்பது கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தவங்க, அதாவது வந்து எப்படின்னா ஒரு பாளையம், அதாவது வந்து பாளையம்னா என்ன சொல்லியிருக்கோம், ஏதோ ஒரு பகுதி இல்லைன்னா இராணுவ முகாம் இல்லைன்னா சிற்றரசுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு நபர்கிட்ட வந்து அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்திரன் அவருடைய ஆட்சி காலத்தில் காகிதி அரசில் இந்த பாக இந்த பாளையக்காரர் முறை என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது மூணாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதாவது வாராங்கலை சார்ந்த யாரு? பிரதாபருத்திரன். இந்த வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் தான் காகிதி அரசில், ஓகேங்களா, வாரங்கலை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் காகிதி அரசில் இந்த பாளையக்கார முறை என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இந்த பாளையக்கார முறைன்றது எங்கே இருந்திருக்குன்றத சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எங்கே இருந்திருக்குங்களாம்? வாரங்கல் அப்படின்ற பகுதியை சார்ந்த யாருடைய ஆட்சி காலம்? பிரதாபருத்திரன் அவருடைய ஆட்சி காலத்தில் காகிதிய அரசில் இந்த பாளையக்கார முறை என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது மதுரை நாயக்கராக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர்கள் தன்னுடைய அமைச்சரான அரியநாதர் அவருடைய உதவியோடு தமிழகத்தில் இந்த பாளையக்கார முறை அறிமுகப்படுத்தினார். சார் இதுக்கு முன்னாடி வந்து வாரங்கல் இருந்திருக்கு. நம்ம தமிழகத்தில் யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னாக்கா மதுரை நாயக்கராக பொறுப்பேற்ற விஸ்வநாத நாயக்கர். அவருடைய அமைச்சர் யார்? அரியநாதர். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம படிக்கிற ஒவ்வொரு லைனுமே கொஸ்டின் தான். இந்த லெசனில் எந்த ஒரு பாயிண்ட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லா பாயிண்ட்டையும் நீங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கணும். கண்டிப்பாக நமக்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சினாக்கா இந்த ரெண்டு லெசன்லேருந்து தான் கொஸ்டின் இருக்கும். அதனால் நல்லா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப கவனமாக எடுத்து படிச்சுக்கோங்க. சரிங்களா ஆஃபீஸர்? ஸோ பாளையக்கார முறை என்பது வாரங்கல் அப்படின்ற இடத்துல ஆல்ரெடி இருந்துச்சு. அந்த முறையை வந்து நம்ம தமிழகத்துக்கு கொண்டு வந்தது யார் அப்படின்னாக்கா மதுரை நாயக்கராக பொறுப்பேற்ற விஸ்வநாத நாயக்கர். அவருடைய அமைச்சரான அரிநாதர் அவருடைய உதவியோடு வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது இந்த காலகட்டத்தில் தான். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. இது நோட் பண்ணிக்கோங்க. எத்தனை பாளையம்? எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள். ஸோ பாளையக்காரர்களால் வரி வசூலிப்பதிலும் நிலப்பகுதி நிர்வ வகிப்பதிலும் வழக்குகளை விசாரிப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அந்த பாளையத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வரி வசூலிக்கிறது, அந்த நில நிலப்பகுதி நிர்வகித்தல், இது அப்புறம் வழக்குகளை வந்து விசாரித்தல், சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், இந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து தன்னிச்சையாக செயல்பட ஈஸியாக இருந்திருக்கு. அவர்களது இந்த காவல் காக்கும் கடமை அப்படின்றது இது ரொம்ப முக்கியமானது. அவர்களது காவல் காக்கும் கடமையானது படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ பாளையக்காரர்கள் காவல் காக்கும் கடமை என்னவென்று அழைக்கப்பட்டது? படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. ஸோ பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாயக்க ஆட்சியர்கள், அதாவது நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாளையக்காரர்கள் உதவி புரிந்தனர். சரிங்களா? ஸோ நிறைய காலகட்டத்தில் நாயக்கர்கள் வந்து தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த பாளையக்காரர்கள் வந்து உதவி இருக்காங்க. பாளையக்காரர்களுக்கும் அரசர்களுக்கும் இடையான தனிப்பட்ட உறவு மற்றும் புரிதல் மதுரை நாயக்கர்களால் இந்த முறை நிறுவப்பட்டதிலிருந்து இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது கிட்டத்தட்ட ஆங்கிலேயர் வந்து இந்த நிலப்பகுதியை வந்து தங்கள் வசம் கொண்டு வரும் வரை வந்து நீடித்திருக்கு. ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிருந்திருக்கு. இந்த பாளையம் அப்படின்ற ஒரு இதை பிரித்து அதுக்கு ஒரு ஹெட்டாக வந்து பாளையக்காரர் அப்படின்னு நியமித்து நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிறுவன அந்த நிர்வகிக்க முறை என்பது நல்லாவே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டுகளுக்கு மேலேயும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம்தான் ஆங்கிலேயர், ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயர் வந்து நம்ம நிலப்பகுதியை வந்து அவங்க வசம் கொண்டு வரும் வரை இந்த ஸ்மூத்தான ஒரு விஷயன்றது நீடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாளையம் பொறுத்த வரைக்கும் வந்து கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம் சொல்லிட்டு ரெண்டு பாளையமும் பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களுள் கிழக்கு மற்றும் மேற்கு என்ற இரண்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்கள் அப்படின்றது முக்கியத்துவம் பெற்றவைன்னு சொல்லலாம். அதில் கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் எது எது அப்படின்னாக்கா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் எது எது? சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? மேற்கில் அமையப்பெற்ற முக்கியமான பாளையங்கள் எது எது அப்படின்னாக்கா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். சரிங்களா? ஸோ கிழக்கே உள்ளது எது எது, மேற்கே உள்ளது எது எதுன்றது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பொருந்தாதது தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையம்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கில் அமையப்பெற்ற பாளையம்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் ஆகும். கிட்டத்தட்ட பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டுகளின் தமிழக அரசியலில் பாளையக்காரர்களின் செல்வாக்கு என்பது மிஞ்சி நின்றது. அவர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட பாளையங்களின் எல்லைக்குள் மிகவும் சுதந்திரமாகவும் இறையாண்மையுடனும் நல்லா வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க, செல்வாக்கோடு வந்து இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இறையாண்மையும் பெற்று செயல்பட்டிருக்காங்க. யார்? பாளையக்காரர்கள். அடுத்தது வரி வசூலிப்பு அதிகாரம் கம்பெனி ஆட்சிக்கு வழங்கப்படுதல். ஸோ ஆற்காட்டு நவாப் கர்நாடக போரில் ஈடுபட்டிருந்த பொழுது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடன் பெற்றிருந்தார். யார்? ஆற்காட்டு நவாப். ஓகேங்களா? ஸோ ஆற்காடு நவாப் வந்து கர்நாடக போரில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ வந்து செலவு நிறைய செலவு வந்திருக்கு, அந்த போர் விஷயமா நிறைய செலவு வந்திருக்கு. அந்த செலவுக்காக கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட கடன் வாங்கியிருந்திருக்காரு. அந்த கடனை வந்து திரும்ப செலுத்தக்கூடிய நிலையை வந்து கடந்த பொழுது தெற்கத்திய பாளையக்காரர்களிடமிருந்து வரி வசூலிக்கும் அதிகாரமானது கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழங்கப்பட்டது. ஸோ இந்த ஆற்காடு நவாப்பால் அவர் வாங்கின கடனை அடைக்க முடியலன்றதுனால என்ன பண்ணிட்டார் அப்படின்னாக்கா, தெற்கத்திய பாளையக்காரரிடமிருந்து வரி வசூல் செய்யும் அதிகாரத்தை வந்து நீங்களே எடுத்துக்கோங்க, கிழக்கிந்திய கம்பெனியிடமே வந்து வழங்கப்பட்டது. இங்கே ஆரம்பிச்சது தான் பிரச்சனையே. ஓகேங்களா? ஸோ அறுபது தலைமுறைகளாக நிலத்தின் மீது கொண்டிருந்த உரிமையை முன்வைத்து பல பாளையக்காரர்கள் கம்பெனி அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு வரி செலுத்த மறுத்தனர். ஓகேங்களா? ஸோ கம்பெனியின் அதிகாரத்தை ஏற்க மறுத்த பாளையக்காரர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று முத்திரையிட்ட கம்பெனியார் நாட்டின் அமைதிக்கும் ஒழுங்கிற்கும் அவர்கள் பங்கம் விளைவிப்பவர்கள் என்று குற்றம் சுமத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயருக்கு வந்து அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு வரி செலுத்த மறுத்த பாளையக்காரர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று முத்திரையிட்ட கம்பெனியார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து நாட்டுடைய அமைதிக்கும் ஒழுங்கிற்கும் பங்கம் விளைவிப்பவர்கள் என்று குற்றம் சுமத்தியிருக்காங்க. இதுவே வந்து நம்ம இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கும் பாளையக்காரர்களுக்கும் மோதல் போக்கை உருவாக்கியது அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து அப்படியே இனிஷியலாக பார்க்க போகிறோம். இது நமக்கு பூலித்தேவர் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் என்ன இருக்குன்னு பார்த்தலாமா? ஸோ பாளையங்கள் தோற்றம். ஸோ விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு அரசு பிரதிநிதியாக மதுரைக்கு வந்த நாகம நாயக்கரும் அவருடைய மகன் யார்? விஸ்வநாத நாயக்கர். அப்போ விஸ்வநாத நாயக்கருடைய அப்பா பேர் இங்கே கொடுத்துருக்காங்க. யார்? நாகம நாயக்கர். ஓகேங்களா? ஸோ விஜயநகர பேரரசு வீழ்ச்சி வந்து அப்புறமேட்டுக்கா அரசு பிரதிநிதியாக மதுரைக்கு வந்த நாகம நாயக்கரும் அவருடைய பையன் யார்? விஸ்வநாத நாயக்கரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, மதுரை, திருநெல்வேலி ஆகியவற்றின் சுதந்திரமான ஆட்சியாளர்களாக தங்களை உறுதிப்படுத்தி கொண்டனர். தளவாய் அரியநாதர். ஓகேங்களா? ஸோ த யார்? அமைச்சர். ஓகேங்களா? ஸோ தளவாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. இவருடைய அமைச்சர் விஸ்வநாதன் நா விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் அல்லது தளவாய் தான் யார்? அரியநாதர் முதலியாரின் திறமையான வழிகாட்டுதலின் கீழ் முன்னாள் பாண்டிய பேரரசின் அனைத்து சிற்றரசர்களும் வகைப்படுத்தப்பட்டு எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக மாற்றப்பட்டன. ஸோ ஏன் வந்து பாண்டிய பேரரசுன்னு சொல்கிறாங்கனாக்கா, அவங்க வந்து எந்த பகுதிக்கு வந்திருக்காங்க? மதுரை. கரெக்டுங்களா? ஸோ மதுரை பகுதினாலே பாண்டியர்களுடைய ஆட்சி பகுதி தான். ஸோ என்ன பண்ணிடுறாங்கனாக்கா, பாண்டிய பேரரசோட அனைத்து சிற்றரசர்களும் வகைப்படுத்தப்பட்டு அதை எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக மாற்றப்பட்டன.
விஸ்வநாத நாயக்கர் மதுரையை சுற்றி வலிமை மிகுந்த ஒரு கோட்டை எழுப்பினார். அதில் எழுபத்தி ரெண்டு அரண்கள் இருந்தன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைமையின் கீழ் இருந்தன என்றே சொல்லலாம். பாளையக்காரர் அரசருக்கு ஆண்டுதோறும் குறிப்பிட்ட தொகையை கப்பமாக செலுத்துவதற்கும் தேவையான பொழுது படை வீரர்களை அனுப்புவதற்கும் பாளையத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் கடமைப்பட்டவர்கள். ஓகேங்களா, புரியுதுங்களா? இந்த கடமைகளையும் பிற பணிகளையும் செய்வதற்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெற சில கிராமங்கள் அவருக்கு அவருக்கு வழங்கப்பட்டன. புரியுதுங்களா? அந்த கிராமங்களில் அவர் வரி விதித்து நிதி திரட்டிருக்காரு. இத்துடன் கூடுதலாக பல பட்டங்களும் சிறப்புரிமைகளும் பாளையக்காரர்களுக்கு வழங்கப்பட்டனன்னே சொல்லலாம். பாளையத்துக்கு உட்பட்ட பகுதியில் குடிமையியல் பிரச்சனைகளிலும் குற்றவியல் பிரச்சனைகளிலும் விசாரணை நடத்தி நீதி வழங்கும் அதிகாரமும் இருந்திருக்கு. அதாவது ரொம்ப ஜா ஸ்மூத்தாக தான் போயிருந்திருக்கு. என்ன பண்ணிடலாம் அப்படின்னாக்கா, பாண்டிய பேரரசோட சிற்றரசு வந்து எல்லாத்தையுமே ஒரு எழுபத்தி ரெண்டு பாளையம் பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொரு பாளையத்துக்கும் ஒவ்வொரு பாளையக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு நியமிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அரசுக்கு கப்பம் செலுத்துகிறாங்க. அந்த வரியெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட வாங்குறாங்க. கரெக்டுங்களா? அது மட்டும் தானே பண்ணுறாங்க அப்படின்னாக்கா மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே ஏதாவது வந்து குடிமையியல் பிரச்சனை, குற்றவியல் பிரச்சனை இந்த மாதிரி நடந்தாலும் அதை விசாரணை நடத்தி நீதி வழங்கும் அதிகாரமும் வந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. தன்னிச்சையாக செயல்பட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புவியியல் அடிப்படையில் பரவியிருந்த இந்த பாளையங்களை மேற்கு பாளையம், கிழக்கு பாளையம்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். மறவர் குறுநில மன்னர்களிடமிருந்த இந்த பாளையங்கள் பெரும்பாலும் திருநெல்வேலியின் மேற்கு பகுதியில் அமைந்திருந்தனே சொல்லலாம். ஓகேங்களா? திருநெல்வேலியுடைய மேற்கு பகுதியில் தான் வந்து அமைந்திருந்தன. கிழக்கு பகுதியில் உள்ள கரிசல் நில பரப்புகளில் தெலுங்கு பேசுவோர் குடியிருந்திருக்காங்க. ஓகேங்களா? அவை பாளையக்கார நாயகரின் கட்டுப்பாட்டில் இருந்தன என்றே சொல்லலாம். அதாவது கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்களப்பா. அதில் மேற்கு பாளையம் பொறுத்த வரைக்கும் யார் கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னாக்கா ஆல்மோஸ்ட் புலித்தேவர் கண்ட்ரோலில் வந்துடும். கிழக்கு பாளையம் பொறுத்த வரைக்கும் யார் கண்ட்ரோல் அப்படின்னாக்கா கட்டபொம்மன் கண்ட்ரோலில். தெலுங்கு பேசுவோர்னா கட்டபொம்மன்லாம் வந்து தெலுங்கு அந்த பகுதியிலேருந்து வந்தவர் தான். அதனால தான் தெலுங்கு பேசுவோர் வந்து குடியேறி இருந்திருப்பாங்க கிழக்கு பகுதியிலன்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த கிளர்ச்சின்றது நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் நமக்கு இன்ட்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும். சரிங்களா ஆஃபீஸர்? ஓகே, இது பார்ட் ஒன் நம்ம பார்த்தாச்சு. ஸோ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து என்ன, அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த எப்படி இந்த எதிர்ப்புன்றது ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்திருக்கு. அங்கே என்ன நடந்திருக்குனாக்கா, இவ விஜயநகர பேரரசு வீழ்ச்சிக்கு அப்புறமேட்டுக்கா அரசு பிரதிநிதியாக மதுரைக்கு வந்து நக நான் யார் வந்திருக்கானாக்கா நாகம நாயக்கரும் அவருடைய பையன் வந்து விஸ்வநாத நாயக்கரும் வந்திருக்காங்க. கரெக்டுங்களா? இவங்க ப்ளஸ் வந்து அந்த இந்த விஸ்வநாத நாயக்கருடைய தளவாய் யார், அரியநாதர். இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா இந்த பாண்டிய பேரரசின் சிற்றரசுகளை எழுபத்தி ரெண்டு பாளையமாக பிரிச்சிருக்காங்க. இந்த பாளையக்கார முறை அப்படின்றது காகதிய அரசில் வாரங்களைச் சேர்ந்த பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில் பின்பற்றப்பட்டது. அந்த முறை தான் நம்ம தமிழகத்துக்கு இந்த விஸ்வநாத நாயக்கர் கொண்டு வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்துருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்த ஒருத்தரே வந்து மொத்த எல்லா பகுதியை ஆள முடியாது அப்படின்றதுனால எழுபத்தி ரெண்டு பாளையமாக பிரிக்கிறாரு. அந்த எழுபத்தி ரெண்டு பாளையத்துக்கு ஒவ்வொரு பாளையக்காரன் நியமிக்கிறாரு. நியமித்து அவங்கள வந்து அங்கே மக்களிடம் வந்து வரி வசூல் செய்கிறது, மக்களுக்கு தேவையான எல்லா வ வசதிகளையும் செய்து தரது, அவங்களுக்கு தே ஏற்படுகின்ற துன்பங்களை வந்து பார்த்து நீதி வழங்குதல், அந்த மாதிரிலாம் பண்ணுறது எல்லாத்தையுமே எல்லா விஷயத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாளையக்காரர் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, தன்னிச்சையாக செயல்பட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு இறையாண்மையுடனும் சேர்ந்திருக்காங்க. அதனால் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆண்டுகள் மேலே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது, ஆற்காடு நவாப் அப்படின்றவர் கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பார். அந்த கடனை சிறு திருப்பி செலுத்த முடியலன்ற சுச்சுவேஷனுக்குனால இந்த தெற்கத்திய பகுதி, ஓகேங்களா? ஸோ பா அதாவது வந்து வரி வசூலிக்கும் ப இது உரிமை வந்து ஆங்கிலேயரிடம் வந்து குழு கொடுத்துருப்பாங்க. இதனால் கொந்தளிச்சவங்க தான் நம்ம பாளையக்காரர்கள். அதில் வந்து அந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் கிளர்ச்சியாளர்கள் என்று, அந்த கிளர்ச்சியாளர்கள் வந்து என்னென்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து நாட்டின் அமைதிக்கும் ஒழுங்கிற்கும் பங்கம் விளைவிப்பார்கள் அப்படின்ற மாதிரி குற்றம் சுமத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு பார்த்துருக்கோம். அந்த பாளையங்கள் பொறுத்த வரைக்கும் மேற்கு பாளையம், கிழக்கு பாளையம் சொல்லிட்டு ரெண்டு பாளையமாக பிரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ கிழக்கில் உள்ள பாளையங்கள் என்னென்ன, மேற்கில் உள்ள பாளையங்கள் என்னென்னன்றதை அந்த பேரை பார்த்துருப்போம். இதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்த கண்டென்ட்டு. ஸோ இதுலேருந்தே நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொஸ்டின்ன்றது நிறையவே இருக்குது. சரிங்களா? So okay, part one complete பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம கிளர்ச்சி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, யார் ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்றத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.